வணக்கம். டிடி தமிழ் செய்திகளுக்காக எழிலன். தலைப்புச் செய்திகள். ஒரு பில்லியன் டன் நிலக்கரி உற்பத்தியை மேற்கொண்டு வரலாற்று சாதனை படைத்துள்ளது இந்தியா. பிரதமர் narendramodi பெருமிதம். உத்தராகண்ட், ராஜஸ்தானில் இன்று தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் பிரதமர் narendramodi. தமிழ்நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி ஏழு புள்ளி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தகவல். நரிக்குறவர் இனத்தை எஸ்டி பட்டியலில் சேர்த்து அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றியவர் பிரதமர் மோடி. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பேட்டி. ஆப்கனில் கன்னிவெடி சிக்கி ஒன்பது சிறுவர்கள் உயிரிழப்பு. பழைய கன்னிவெடியை எடுத்து விளையாடிய போது விபரீதம். ஜப்பானில் நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவு. பளுதூக்கும் பிரிவில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு தகுதி பெற்றார் இந்திய வீராங்கனை மீராபாய் சானு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பையை வீழ்த்தியது ராஜஸ்தான். இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு லக்னோ மோதல். விரிவான செய்திகள். ஒரு பில்லியன் டன் நிலக்கரியை உற்பத்தி செய்து இந்தியா வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நிலக்கரி மற்றும் பழுப்பு நிலக்கரியின் உற்பத்தி ஒரு பில்லியன் டன்னை கடந்துள்ளதாக மத்திய நிலக்கரித்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி குறிப்பிட்டுள்ளார். எக்ஸ் சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டிருந்த பதிவில் மத்திய அரசின் ஆக்கப்பூர்வ நடவடிக்கைகளால் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையின் கீழ் நிலக்கரித்துறை அபார வளர்ச்சி அடைந்துள்ளது என்றும் இது வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான ஊக்குவிக்கும் நடவடிக்கை என்றும் ஜோஷி தெரிவித்துள்ளார். இதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் அவர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இந்த தகவலை தமது எக்ஸ் சமூக வலைதளத்தில் மேற்கோள் காட்டியுள்ள பிரதமர், ஒரு பில்லியன் டன் நிலக்கரியை உற்பத்தி செய்து இந்தியா வரலாற்று சாதனை படைத்திருப்பது பெருமைக்குரியது என்றும் இது தற்சார்பு இந்தியாவிற்கான முக்கிய பாதையை கட்டமைக்கும் நடவடிக்கைகளில் ஒன்று என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
உலகளாவிய வளர்ச்சியின் மையமாக இந்தியா திகழ்வதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். மும்பையில் நடைபெற்ற இந்திய ரிசர்வ் வங்கியின் தொண்ணூறாவது ஆண்டு விழா நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாட்டை வளர்ச்சி பாதையில் முன்னெடுத்துச் செல்வதில் ரிசர்வ் வங்கி முக்கிய பங்கு வகிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பொதுத்துறை வங்கிகளின் மீட்சி நடவடிக்கைகளுக்காக மத்திய அரசு மூன்று புள்ளி ஐந்து லட்சம் கோடி ரூபாய் முதலீட்டை வழங்கியிருப்பதாக அவர் கூறினார். மத்திய வங்கி பணவீக்கத்தை கண்காணிப்பதற்காக சிறப்பான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பிரதமர் குறிப்பிட்டார். இந்த தசாப்தம் வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கை எட்டுவதில் இன்றியமையாத பங்கை அளிக்கும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார்.
आरबीआई आजादी के पहले और आजादी के बाद दोनों ही कालखंड का गवाह है। आज पूरी दुनिया में आरबीआई की पहचान उसके प्रोफेशनलिज्म और कमिटमेंट की वजह से बनी है। मैं आप सभी को, रिजर्व बैंक ऑफ इंडिया के सभी कर्मचारियों और अधिकारियों को आरबीआई की स्थापना के नब्बे इयर्स की बधाई देता हूं।
இந்த நிகழ்ச்சியில் ரிசர்வ் வங்கியின் தொண்ணூறாவது ஆண்டு விழா நினைவு சிறப்பு நாணயத்தை பிரதமர் narendramodi வெளியிட்டார். இந்த விழாவில் பேசிய ரிசர்வ் வங்கி ஆளுநர் சக்தி காந்ததாஸ், நாட்டின் பொருளாதாரம் மற்றும் வளர்ச்சிக்கான பயணத்தில் ரிசர்வ் வங்கியின் புரட்சிகரமான நடவடிக்கைகளை எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், இணையமைச்சர்கள் பாக்வத் கிஷன் ராவ் கரத், பங்கஜ் சௌத்ரி, மகாராஷ்டிரா மாநில முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே, துணை முதலமைச்சர்கள் தேவேந்திர பட்னாவிஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ள நிலையில் பிரதமர் narendramodi உத்தராகண்ட் மற்றும் ராஜஸ்தான் மாநிலத்தில் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். முதலில் உத்தராகண்ட் செல்லும் பிரதமர் narendramodi அங்குள்ள நைனிடால் நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ருத்ராபூர் பகுதியில் பிஜேபி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொள்கிறார். இந்த தொகுதியில் மத்திய இணையமைச்சர் அஜய் பட் காங்கிரஸ் வேட்பாளர் பிரகாஷ் ஜோஷிக்கு எதிராக களம் காண்கிறார். ஐந்து மக்களவை தொகுதிகளை கொண்ட இந்த மாநிலத்தில் வரும் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் மொத்தம் எண்பத்து மூன்று லட்சத்து முப்பத்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு பேர் வாக்களிக்க உள்ளனர். இதில் மொத்தம் ஐம்பத்தி ஐந்து பேர் இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றனர்.
இதையடுத்து ராஜஸ்தானில் உள்ள ஜெய்ப்பூர் ஊரக நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட கோட்புட்லியில் நடைபெறும் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டு உரையாற்றுகிறார். இந்த தேர்தலில் பிஜேபி சார்பில் போட்டியிடும் ராவ் ராஜேந்திர சிங்கை ஆதரித்து பிரதமர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகு ராஜஸ்தான் மாநிலத்தில் பிரதமர் மேற்கொள்ளும் முதல் பிரச்சார கூட்டம் இதுவாகும். இந்த மாநிலத்தில் ஏப்ரல் பத்தொன்பது மற்றும் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டங்களாக வாக்குப்பதிவு நடைபெறும். கச்சத்தீவு விவகாரம் தமிழக அரசியலில் மீண்டும் புயலை கிளப்பியுள்ளது. இது தொடர்பாக பல்வேறு தலைவர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களை இந்த செய்தி தொகுப்பில் தற்பொழுது பார்க்கலாம்.
கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக இரட்டை வேடம் போடுவதாக பிஜேபி மூத்த தலைவரும் பிரதமருமான narendramodi குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் கச்சத்தீவு பற்றிய புதிய விவரங்கள் வெளியிடப்பட்டிருப்பதால் முற்றிலும் இரட்டை நிலைப்பாட்டை கொண்ட திமுகவின் வேடம் கலைந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு விவகாரத்தில் அவர்கள் காட்டிய அலட்சியம் ஏழை மீனவர்களுக்கு மட்டுமல்லாமல் மீனவ பெண்களுக்கும் பெரும் தீங்கை ஏற்படுத்தி இருக்கிறது என்றும் பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலடி கொடுத்து திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் விடுத்துள்ள சமூக வலைதள பதிவில் பத்தாண்டுகளாக ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்துவிட்டு தேர்தலுக்காக திடீரென மீனவர் பாச நாடகத்தை பாஜக அரசு அரங்கேற்றுவதாக குறிப்பிட்டுள்ளார். கச்சத்தீவு விவகாரம் குறித்து இத்தனை ஆண்டு காலம் அமைதியாக இருந்தது ஏன் என்று தமிழக மக்கள் கேட்க விரும்புவதாகவும் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், கச்சத்தீவு விவகாரத்தில் திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளின் அணுகுமுறை அவற்றின் அலட்சிய போக்கை வெளிப்படுத்துவதாக கூறினார். கச்சத்தீவு கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டும் மீன்பிடி உரிமை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டும் தாரை வார்க்கப்பட்டதாக குறிப்பிட்ட ஜெய்சங்கர், இலங்கை உடனான இந்த ஒப்பந்தத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டில் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி ஏற்றுக்கொண்டதையும் நினைவு கூர்ந்தார்.
Fishermen are still being detained. Boats are still being apprehended. Issue is still being raised in Parliament. But it's being raised in Parliament by two parties who actually did it and say, oh, I had nothing to do with this. So I think the truth must come out. In the last twenty years, six thousand one hundred eighty-four Indian fishermen have been detained by Sri Lanka. six thousand one hundred eighty-four. And in the same period, one thousand one hundred seventy-five fishing vessels, Indian fishing vessels, have been seized, detained, apprehended by the Sri Lankans.
Katchatheevu விவகாரம் தொடர்பாக முன்னாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் தமது சமூக வலைதள பதிவில் கச்சத்தீவை தந்து ஆறு லட்சம் இலங்கை தமிழர்களுக்கு சுதந்திரமும் புது வாழ்வும் தந்தவர் முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி என குறிப்பிட்டுள்ளார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி நான்காம் ஆண்டில் இரு நாடுகளிடையே நடந்த பரிமாற்றத்தை பிரதமர் நரேந்திர மோடி இப்போது ஏன் கிளப்புகிறார் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கச்சத்தீவை திட்டமிட்டே இலங்கைக்கு முன்னாள் காங்கிரஸ் அரசு தாரை வார்த்துள்ளதாகவும் இதற்கு திமுகவும் துணை போகியுள்ளதாகவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு கச்சத்தீவை வழங்கி இருக்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா இலங்கை நாடுகளுக்கு இடையே கச்சத்தீவு தொடர்பாக ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட ஒப்பந்தம் குறித்து பிரதமரும் வெளியுறவுத்துறை அமைச்சரும் உண்மைகளை திரித்து கருத்துக்களை கூறி வருவதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழக மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமையை பெற்றுத்தராத பாஜக அரசு பிரச்சனையை திசை திருப்புவதாக குறிப்பிட்டுள்ளார்.
உறுதியான ஆதாரங்களின் அடிப்படையிலேயே தில்லி நீதிமன்றம் அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்கு அனுப்பியுள்ளதாக பாஜக செய்தி தொடர்பாளர் சுதான்ஷு திரிவேதி கூறியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடையே பேசிய அவர், ராம்லீலா மைதானத்தில் கெஜ்ரிவால் ஹேமந்த் சோரனுக்கு ஆதரவாக நடைபெற்ற இண்டி கூட்டணியின் போராட்டத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள தலைவர்கள் பங்கேற்றதாக சாடினார். மற்றொரு பாஜக செய்தி தொடர்பாளரான ஷியாசியா இஸ்மி ஒரு காலத்தில் திருடர்கள் என்று யாரை கெஜ்ரிவால் குறிப்பிட்டாரோ அவர்கள்தான் தற்பொழுது கெஜ்ரிவாலை ஆதரிப்பதாக தெரிவித்தார். இதனிடையே தில்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலின் நீதிமன்ற காவலை வரும் பதினைந்தாம் தேதி வரை நீட்டித்து தில்லி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதையடுத்து அவர் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி ஏழு புள்ளி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெருமிதம் தெரிவித்துள்ளார். தமது எக்ஸ் தள பக்கத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த தமிழ்நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் ஏற்றுமதி திமுக ஆட்சியில் ஏழு புள்ளி நான்கு பில்லியன் அமெரிக்க டாலராக உயர்ந்துள்ளதாக மத்திய அரசின் புள்ளி விவரம் தெரிவித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் செல்போன் ஏற்றுமதியில் முப்பது சதவிகித பங்கை தமிழ்நாடு வகிப்பதாகவும் இலக்குகளை நோக்கி விரைந்து நடைபெறுவோம் என்றும் முதலமைச்சர் கூறியுள்ளார். இனி வருவது தேர்தல் களம்.
நரிக்குறவர் இனத்தை எஸ்சி எஸ்டி பட்டியலில் எஸ்டி பட்டியலில் சேர்த்து அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றியவர் பிரதமர் மோடி. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சர், நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியின் வெற்றிக்கு உழைக்குமாறு தொண்டர்களை கேட்டுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இணையமைச்சர் எல் முருகன், பிரதமரின் திட்டங்களுக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஆதரவு உள்ளதாக சுட்டிக்காட்டினார். நரிக்குறவர் இனத்தை எஸ்டி பட்டியலில் சேர்த்து அவர்கள் வாழ்வில் ஒளியேற்றியவர் பிரதமர் என்று எல் முருகன் தெரிவித்தார்.
வெற்றி பெறுகின்ற கட்சியாக இருந்து கொண்டிருக்கிறது.
அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். வேலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அஇஅதிமுக வேட்பாளர் பசுபதியை ஆதரித்து பள்ளிகொண்டா பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர், குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் உரிமை தொகை உறுதியளித்தபடி கொடுக்கவில்லை என்றார். எழுபது லட்சம் பெண்களுக்கு மட்டுமே தற்போது மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருவதாகவும், மாநிலம் முழுவதும் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்க வேண்டும் என்றும் எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கொண்டார். தமிழகத்தில் போதை கலாச்சாரம் அதிகரித்துள்ளதாகவும், பள்ளி கல்லூரி அருகிலேயே போதைப் பொருட்கள் விற்பனை நடந்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். தாலிக்கு தங்கம் திட்டம், பணிபுரியும் பெண்களுக்கான இருசக்கர வாகன திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டதாகவும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார்.
இன்றைக்கு எல்லா மாணவ செல்வமும் அறிவுபூர்வமான மாணவர்களாக உருவாக்க வேண்டும் என்பதற்காக மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா சிந்தனையிலே உதித்த அற்புதமான திட்டம் மடிக்கணினி திட்டம். ஒரு மடிக்கணினி பன்னிரெண்டாயிரம் ரூபாய். கிராமத்திலிருந்து நகரத்தில் இருக்கின்ற ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவ மாணவி அரசு பள்ளியை படிக்கின்றார்கள். அவர் பன்னிரெண்டாயிரம் ரூபாய் போட்டு மடிக்கணினி வாங்க முடியாது. அதனால அரசு பள்ளியை படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கு அரசாங்கமே மடிக்கணினி கொடுக்கப்படும் என்ற திட்டத்தை அறிவித்து ஐம்பத்தி ரெண்டு லட்சம் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி கொடுத்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அறிவுபூர்வமான கல்வி, விஞ்ஞான கல்வி, உலகத்தரத்திற்கு ஏற்ற கல்வி, இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இல்லாத அற்புதமான கல்வி கொடுத்த தலைவி நம்முடைய இதய புரட்சி தலைவி அம்மா.
கனிம வள கொள்ளையை தடுக்க பாஜகவுக்கு ஆதரவளிக்குமாறு மக்களுக்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் வேண்டுகோள் விடுத்துள்ளார். நாகர்கோவிலில் திறந்த ஜீப்பில் பிரச்சாரம் செய்த அவர், தென் மாவட்டங்களிலிருந்து கனிம வளங்கள் அண்டை மாநிலமான கேரளாவுக்கு கடத்தப்படுவதாக குற்றம் சாட்டினார். எனவே கனிம வள கொள்ளையை தடுத்து நிறுத்த பாஜகவுக்கு ஆதரவு தருமாறு வாக்காளர்களை பொன் ராதாகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டார்.
நம்முடைய மாவட்டத்தை அழிக்கக்கூடிய முயற்சியில் திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் கட்சியும் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அஞ்சு வருஷமா பாராளுமன்ற உறுப்பினர் பார்க்க முடியல. கொண்டு வந்த திட்டங்கள் எல்லாம் இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கின்றார்கள். மலைகளெல்லாம் அடித்து உடைத்து கேரளாவுக்கு கடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதெல்லாம் நிக்கணும் அப்படின்னு சொன்னா புதிய திட்டங்கள் கொண்டு வரப்பட வேண்டும் என்று சொன்னால் நீங்களாம் முழுமையா தாமரைக்கு ஓட்டு போடணும்.
மூன்றாவது முறையாக பிரதமர் narendramodi பதவியேற்கும் போது இந்தியா வல்லரசாக மாறும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சிவகங்கை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாஜக கூட்டணி வேட்பாளர் தேவநாதனை ஆதரித்து திருப்புவனத்தில் பிரச்சாரம் செய்த ஜி கே வாசன், மீனவர்களின் வாழ்வாதாரம் உயர உயர இந்திய நாட்டின் பொருளாதாரமும் உயரும் என்றார். கச்சத்தீவு நிச்சயம் மீட்கப்படும் என்று உறுதியளித்த அவர், காங்கிரஸ் தலைமையிலான அரசு எடுத்த வரலாற்று பிழை இது என்றார். கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்த விவகாரத்தில் திமுக இதற்கு துணை போனதாக ஜி கே வாசன் குற்றம் சாட்டினார்.
அரசு காங்கிரஸ் தலைமையிலான அரசு. அந்த வரலாற்று பிழைக்கு துணை போன கட்சி திமுக என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது.
நூறு நாள் வேலை திட்டத்தில் நிதி ஒதுக்கீடு செய்வதை மத்திய அரசு குறைத்து விட்டதாக திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி குற்றம் சாட்டியுள்ளார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்தையும் விளவங்கோடு இடைத்தேர்தலில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் தாரகை கத்பட்டையும் ஆதரித்து குழித்துறை பகுதியில் கனிமொழி பிரச்சாரம் செய்தார். வாக்காளர்கள் மத்தியில் உரையாற்றிய அவர், மத்தியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் நூறு நாள் வேலை திட்டம் நூற்று ஐம்பது நாட்களாக உயர்த்தப்படும் என்றும் ஊதியம் நானூறு ரூபாயாக அதிகரிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டார். காலை உணவு திட்டம் நாடு முழுவதும் விரிவுபடுத்தப்படும் என்றும் கனிமொழி உறுதியளித்தார்.
நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக தம்பி விஜய் வசந்த் அவர்கள் இங்கே கை சின்னத்திலே போட்டியிடுகிறார். அதே போல விளவங்கோடு சட்டமன்றத்தின் வேட்பாளராக தாரகை கட்பட் அவர்கள் இங்கே வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்.
மத்தியில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் குடியுரிமை திருத்தச் சட்டம் திரும்ப பெறப்படும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உறுதியளித்துள்ளார். தேனி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து தேனியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றிய அவர், விவசாயிகளின் எதிர்ப்புகளுக்கு பணிந்து வேளாண் சட்டங்களை திரும்ப பெறப்பட்டதை சுட்டிக்காட்டினார். இதேபோன்று குடியுரிமை திருத்தச் சட்டம் திரும்ப பெறப்படும் என்று கே பாலகிருஷ்ணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
மக்களை அவருடைய குடியுரிமையை பறிப்பதற்கான இந்த சட்டத்தை அவர் நிறைவேற்றி வைத்திருக்கிறார்கள். இந்த சட்டம் நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றி இன்றைக்கு அமலுக்கு வரப்போகிறது.
ஆப்கானிஸ்தானில் பழைய கன்னி வெடியை எடுத்து விளையாடிக் கொண்டிருந்த ஒன்பது சிறுவர்கள் அது வெடித்து சிதறியதில் உயிரிழந்தனர். அந்த நாட்டின் கஜினி மாகாணம் கெரோ மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு கிராமத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னர் போடப்பட்டிருந்த கன்னி வெடியை அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் கண்டெடுத்தனர். எனினும் அதன் ஆபத்தை உணராத அந்த சிறுவர்கள் அதை வைத்து விளையாடிய போது அது திடீரென வெடித்து சிதறியதாக கஜினி மாகாணத்திற்கான தாலிபான் தகவல் மற்றும் கலாச்சார பிரிவு இயக்குனர் ஹமீதுல்லா நிசார் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த சிறுவர்களில் நான்கு பேர் சிறுமிகள் எனவும் அவர்கள் ஐந்து முதல் பத்து வயது வரை கொண்டவர்கள் எனவும் அவர் கூறினார். பல ஆண்டுகளாக போர் நடைபெற்று வந்த ஆப்கானிஸ்தானில் பழைய கண்ணி வெடிகள், வெடிகுண்டுகள் போன்றவற்றால் சிறுவர்கள் அவ்வப்போது உயிரிழந்து வருகின்றனர். குறிப்பாக குடும்ப வருவாய்க்காக பழைய பொருட்களை சேகரிக்கும் சிறுவர்கள் இந்த ஆயுதங்களால் அதிகம் பாதிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஜப்பானில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அது ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவாகியது. ஜப்பானின் இவாடே மாகாணத்தின் வடக்கு கடற்கரை பகுதியில் நள்ளிரவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் வீடுகள் குலுங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். ரிக்டர் அளவில் ஆறு புள்ளி ஒன்றாக பதிவான இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கை ஏதும் விடப்படவில்லை. இந்த நிலநடுக்கத்தின் மையப்புள்ளி இவாடே மாகாணத்தின் வடக்கு கடற்கரை பகுதியில் இருந்ததாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத விவரம் குறித்து இதுவரை ஏதும் தெரிவிக்க தெரிவிக்கப்படவில்லை. ஊழல் குற்றச்சாட்டு வழக்கில் பாகிஸ்தான் முன்னாள் பிரதமர் இம்ரான்கானுக்கு விதிக்கப்பட்ட பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனையை நிறுத்தி வைத்து இஸ்லாமாபாத் உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமது பதவி காலத்தின் போது சட்டவிரோதமாக அரசு பரிசுகளை விற்ற குற்றச்சாட்டின் கீழ் இம்ரான்கான் மற்றும் அவரது மனைவி புஷ்ரா பிபிக்கு பதினான்கு ஆண்டு சிறை தண்டனை விதித்து பாகிஸ்தான் ஊழல் தடுப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதை எதிர்த்து இஸ்லாமாபாத் உயர்நீதிமன்றத்தில் இம்ரான்கான் தரப்பில் மேல்முறையீடு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வாதங்கள் மற்றும் ஆதாரங்கள் குறித்து விசாரணை முடியும் வரை இருவருக்குமான ஒட்டுமொத்த சிறை தண்டனையையும் நிறுத்தி வைப்பதாக உத்தரவிட்டது. இதுகுறித்து நீதிமன்றத்திற்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய இம்ரான்கான் தரப்பு வழக்கறிஞர் அலிப் ஷாபர் இந்த வழக்கில் உரிய ஆதாரங்கள் எதுவும் சமர்ப்பிக்கப்படாததால் தண்டனையை நீதிமன்றம் நிறுத்தி வைத்துள்ளதாக கூறினார்.
காசா நகரில் உள்ள அல் சிஃபா மருத்துவமனை பகுதியில் இருந்து இஸ்ரேலிய படைகள் வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் அமைப்பிற்கும் இஸ்ரேலிய படைகளுக்கும் இடையே நடைபெற்று வரும் சண்டையின் ஒரு பகுதியாக காசா பகுதியில் உள்ள மிகப்பெரிய மருத்துவமனையை இஸ்ரேலிய படைகள் கடந்த இரண்டு வாரமாக தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தனர். இந்த மருத்துவமனைக்குள் துப்பாக்கி ஏந்திய ஹமாஸ் அமைப்பினர் உள்ளதாக கூறி இஸ்ரேல் அவர்களில் பல்வேறு தாக்குதல் நடத்தியதாக கூறியது. மேலும் ஆயுதங்கள் உள்ளிட்டவற்றையும் கைப்பற்றியதாக தெரிவித்திருந்தது. இதற்கு ஹமாஸ் மற்றும் மருத்துவமனை ஊழியர்கள் மறுப்பு தெரிவித்திருந்தனர். மருத்துவமனையின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு பல்வேறு நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்திருந்தன. இந்நிலையில் வாபஸ் பெறப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு அளித்த வாக்குறுதியை திமுக அரசு நிறைவேற்றவில்லை என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் குற்றம் சாட்டியுள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் காஞ்சிபுரம் மக்களவை தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் ஜோதி வெங்கடேசனை ஆதரித்து பிரச்சாரம் செய்த அன்புமணி பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வருவோம் என்று திமுக அரசு வாக்குறுதி அளித்ததை சுட்டிக்காட்டினார். எனவே வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும் என்று அன்புமணி கேட்டுக்கொண்டார்.
என்னன்னு திமுக சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களே, மூன்று ஆண்டுகள் பிறகும் அப்படி கொண்டு வந்தார்களா? இல்லையே.
தாய்லாந்தில் நடைபெற்ற உலகக்கோப்பை பளுதூக்கும் போட்டியில் மூன்றாவது இடத்தை பிடித்த இந்திய வீராங்கனை மீராபாய் சானு இந்த ஆண்டு பாரிஸில் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க தகுதி பெற்றுள்ளார். காயம் காரணமாக கடந்த ஆறு மாத காலமாக பளுதூக்கும் போட்டிகளில் பங்கேற்காமல் இருந்த சானு தற்போது தாய்லாந்து போட்டியில் பங்கேற்றார். நாற்பத்தி எட்டு கிலோ எடைப்பிரிவில் மூன்றாவது இடத்தை அவர் பிடித்தார். இதன் மூலம் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்திய மகளிர் பளுதூக்கும் அணி சார்பில் ஒரே வீராங்கனையாக அவர் பங்கேற்றார். முன்னதாக டோக்கியோ ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. தென் தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழகம் மற்றும் புதுவையில் வறண்ட வானிலையே நிலவக்கூடும் என்றும் அம்மையம் கூறியுள்ளது. ஐந்தாம் தேதி வரை தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தாறு டிகிரி செல்சியஸாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வருவது எக்ஸ்பிரஸ் செய்திகள்.
தருமபுரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் காவல்துறை அணிவகுப்பு நடைபெற்றது. தேர்தலில் மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி தொடங்கி வைத்த இந்த அணிவகுப்பில் நூற்றுக்கு மேற்பட்ட காவலர்கள் பங்கேற்றனர். வள்ளலார் திடலில் ஆரம்பித்த அணிவகுப்பு அதியமான் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முடிவுற்றது. நாமக்கல்லில் மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர் விழிப்புணர்வு உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி பாக்சல் பகுதியில் நடைபெற்றது. பாவை கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் உறுதிமொழி ஏற்றனர். மேலும் எனது வாக்கு விற்பனைக்கு அல்ல என்று மெகந்தியிட்டு மாணவிகள் விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். மேலும் தேர்தலின் முக்கியத்துவம் குறித்த விழிப்புணர்வு குறும்படமும் திரையிடப்பட்டது. இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சியர் உமா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவள்ளூர் தொகுதிக்கான தேர்தல் தூதுவர் தேர்தல் கீதம் அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் திருவள்ளூர் தொகுதி தேர்தல் பார்வையாளர் அபு இம்ரான் தேர்தல் கீதத்தை வெளியிட அதை மாவட்ட தேர்தல் தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ள பின்னணி பாடகர் மனோ பெற்றுக்கொண்டார். யுகபாரதியின் வரிகளில் சத்யா இசையில் வெளியிடப்பட்டுள்ள இந்த தேர்தல் கீதத்தை மனோ பாடியுள்ளார். திருப்பத்தூர் அருகே ஊதுவத்தி கம்பெனியில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாயின. நாட்றம்பள்ளியை அடுத்த குட்டிக்கவுண்டனூரில் ரங்கநாதன் என்பவருக்கு சொந்தமான ஊதுவத்தி ஆலை இயங்கி வருகிறது. நேற்றிரவு மின் கசிவு காரணமாக இங்கு நேரிட்ட தீ விபத்தில் ஊதுபத்தி தயாரிக்கும் இயந்திரங்கள், மூலப்பொருட்கள் எரிந்து நாசமாகின. உலக நாடுகள் மதிக்கும் அளவிற்கு இந்தியாவை உயர்த்திய பெருமை பிரதமர் நரேந்திர மோடியை சாரும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். நெல்லை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனை ஆதரித்து தாளையூத்து பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர் மூன்றாவது முறையாக narendramodi பிரதமராக வருவதற்கு தாமரை சின்னத்தில் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொண்டார். இந்தியாவை உலகரங்கில் முன்னணி நாடாக உயர்த்தி காட்டியவர் பிரதமர் மோடி என்று குறிப்பிட்ட டி டி வி தினகரன் விரைவில் இந்தியா மூன்றாவது இடத்திற்கு முன்னேறும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். வேட்பாளர்களின் செலவினங்களை கண்காணிக்க மாநில அளவில் பார்வையாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர் மக்களவை தொகுதிகள் மட்டுமல்லாது மாநில அளவிலும் பிரத்யேகமாக செலவின பார்வையாளர் நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். கேரளாவில் பணியாற்றி ஓய்வு பெற்ற I R S அதிகாரி பி ஆர் பாலகிருஷ்ணன் மாநில அளவிலான செலவின பார்வையாளராக நியமிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். தேர்தலுக்கான அனைத்து ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருவதாக கூறிய சத்யபிரதா சாஹூ வரும் நான்காம் தேதி அனைத்து மாவட்ட ஆட்சியர்கள் காவல் கண்காணிப்பாளர்களுடன் காணொலி மூலம் ஆலோசனை நடத்த இருப்பதாகவும் தெரிவித்தார்.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் பதினான்காவது ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தியது. வான்கடே மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி பந்துவீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் களமிறங்கிய மும்பை அணி இருபது ஓவர்கள் முடிவில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி ஐந்து ரன்கள் எடுத்தது. அதிகபட்சமாக அந்த அணியின் தலைவர் ஹர்திக் பாண்டியா முப்பத்து நான்கு ரன்கள் எடுத்தார். இதையடுத்து நூற்றி இருபத்தி ஆறு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி பதினைந்து புள்ளி மூன்று ஓவர்களில் நான்கு விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி ஏழு ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. ஐந்து முறை சாம்பியனான மும்பை மூன்று தொடர் தோல்விகளுடன் புள்ளிகள் பட்டியலில் கடைசி இடத்தில் உள்ளது. இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது. இந்த போட்டி இரவு ஏழு முப்பது மணிக்கு பெங்களூருவில் நடைபெறும். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் முற்பகல் பதினோரு மணிக்கு. வணக்கம்.